எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் எழுப்புவோம், மதுவை ஒழிப்போம், தேசிய கொள்கை வேண்டும் என்று வலியுறுத்துவோம். முதலாவது கோரிக்கை, தமிழ்நாட்டில்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அரசு மதுபான கடைகளை விற்பனை இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதாகும்.
மதுவை ஒழிப்போம் என சூளுரைத்த விசிக தலைவர் thirumavalavan முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு மது விற்பனையை குறைக்க வேண்டும் என அந்தர் பல்டி அடித்துள்ளார். அந்த பத்து நிமிட சந்திப்பில் thirumavalavan மிரட்டப்பட்டதாக விவாதத்தை பற்ற வைத்துள்ளனர் எதிர்க்கட்சிகள். விசிகவின் மது ஒழிப்பு மாநாடு அறிவிப்பு வெளியானதிலிருந்தே தமிழக அரசியல் களத்தில் ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்கும் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் பங்கேற்கலாம் என விசிக தலைவர் thirumavalavan சொன்னது கூட்டணிக்குள் குழப்பமா என பரபரப்பை கிளப்பியது. அதுவும் கூட்டணியில் இருக்கும் ஒருவரே திமுக அரசு நினைத்தால் மதுவை ஒழிக்கலாம் என அழுத்தம் திருத்தமாக சொன்னது இரண்டு கட்சிக்குள்ளும் சலசலப்பை ஏற்படுத்தியது.
நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், மது விலக்கு என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கிறது. திமுகவும் மதுவை வேண்டாம் என்று சொல்லுகிறது, தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதிமுகவும் மதுவை ஒழிக்க உடன்பாடு இருக்கிறது என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுகிறது, இடதுசாரிகளும் சொல்லுகிறோம். எல்லா கட்சிகளும் சொல்லும் போது அப்புறம் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கு? உனக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, அவருக்கும் பிடிக்கல, இவருக்கும் பிடிக்கல, அப்புறம் ஏன் மதுவை மூட மதுக்கடைகளை மூட முடியவில்லை?
அதுவும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என பேசிய பழைய வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து அதிர வைத்தார் திருமா. ஆனால் அந்த வீடியோ டெலீட் செய்யப்பட்டு மீண்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டது. அட்மின் தான் திருமாவுக்கு தெரியாமல் பதிவேற்றம் செய்தார் என்றெல்லாம் விவாதங்கள் சுற்றி வலம் வந்தன. மது ஒழிப்பு மூலம் கூட்டணி உறவில் சிக்கலே வந்தாலும் கவலை இல்லை என கர்ஜித்த திருமா முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு அதிலிருந்து பின்வாங்கினாரா என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மது கடைகளை மூடியே ஆக வேண்டும் என விடாப்பிடியாக நின்ற திருமா சந்திப்புக்கு பிறகு டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும் என ட்விஸ்ட் கொடுத்தார். முதல்வரை சந்திப்பதற்கு முன்னால் திருமா மிரட்டிக் கொண்டிருந்ததாகவும் ஆனால் அங்கே போன பிறகு ஸ்டாலின் மிரட்டியுள்ளதாகவும் விமர்சித்துள்ளார் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை. அந்த பத்து நிமிட சந்திப்பில் ஸ்டாலினும் திருமாவும் தனியாக சந்தித்து பேசியதாகவும் பொதுவெளியில் இப்படி பேசியது சரியா என ஸ்டாலின் சுட்டிக்காட்டியதாகவும் கூறப்படுகிறது. அதிகாரிகளும் காவல்துறையினரும் மற்ற கட்சிகளை எல்லாம் விட்டுவிட்டு விசிகவின் கொடிக்கம்பங்களை மட்டும் அகற்றுவதாக திருமாவும் தன் தரப்பு வருத்தத்தை தெரிவித்துள்ளார். ஆனால் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பது தொடர்பாக முதல்வரிடம் திருமா எதுவும் பேசவில்லை என சொல்லியிருப்பது விசிகவினரையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. முதல்வரை சந்தித்த பிறகு thirumavalavan பேச்சில் தடுமாற்றம் இருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர்.
மதுவிலக்கு என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கிறது. திமுகவும் மதுவை வேண்டாம் என்று சொல்லுகிறது, தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது.
அதிமுகவும் மதுவை ஒழிக்க உடன்பாடு இருக்கிறது என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுகிறது, இடதுசாரிகளும் சொல்லுகிறோம். எல்லா கட்சிகளும் சொல்லும் போது அப்புறம் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கு? உனக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, அவருக்கும் பிடிக்கல, இவருக்கும் பிடிக்கல, அப்புறம் ஏன் மதுவை மூட மதுக்கடைகளை மூட முடியவில்லை? இந்த கேள்வியை எழுப்பிவிட்டு நான் சொன்னேன், எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் எழுப்புவோம், மதுவை ஒழிப்போம், தேசிய கொள்கை வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அப்ப பத்திரிகையாளர் கேட்டார். நான் சொன்னேன், அதிமுகவும் பேசலாம், இந்த மேடைக்கு வந்து சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப இயல்பாக நான் சொன்ன ஒரு கருத்து.
மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த உள்ள சூழலில் அந்த மாநாட்டில் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறோம். முதலாவது கோரிக்கை, தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடைகளை விற்பனை இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதாகும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.